தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே உள்ள மருதன் வாழ்வு கிராமத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு வழங்கப்படாததை கண்டித்து விவசாயிகள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே உள்ள மருதன் வாழ்வு கிராமத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் மானாவாரி பயிராக உளுந்து, பாசிப்பயிறு, கம்பு, மக்காச்சோளம் உள்ளிட்டவற்றை பயிரிட்டு விவசாயம் செய்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெய்த கனமழையால் பயிர்கள் முழுவதுமாக அழிந்தன. பயிர்களை பாதுகாக்க பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விவசாயிகள் செலுத்திய தொகையை வழங்க மாவட்ட நிர்வாகம் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் விவசாயம் செய்ய முடியாமல் அப்பகுதி விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். ஏற்கனவே வங்கிகளில் நகை உள்ளிட்டவற்றை அடமானம் வைத்து கடன் வாங்கிய விவசாயம் செய்த நிலையில் இப்போது பயிர் காப்பீட்டு திட்ட உதவித்தொகையும் கிடைக்காததால் விவசாயம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பயிர் காப்பீட்டு திட்ட உதவித்தொகையை உடனடியாக வழங்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட மருதன் வாழ்வு கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதி பரபரப்பாக காணப்பட்டது.